மக்களே, சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் நடந்த துக்கமான விஷயத்துக்காக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து நேர்லேயே போய் மக்களை சந்திச்சார். ஸோ அதில் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் நடந்தது அப்படின்னு ஊடகங்கள் வாயிலாக சில ஒரு தரப்பட்ட மக்கள் வந்து பரப்புனாங்க. ஸோ அந்த விஷயம் எவ்வளோ உண்மை அப்படிங்கிறத இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த யார் மூலிமா இது நடந்ததோ அவங்க மூலியமாக வாக்கு மூலியமாகவே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உங்களை வந்து ஏதோ கால் ஒழுக சொல்ற மாதிரி சொன்ன மாதிரி.
இல்லைங்க, அதெல்லாம் யாரும் சொல்லிங்க.
ஆஹ் அந்த மாதிரி எதுவும்?
மக்களே, இப்போ இந்த வீடியோவில் பேசுனவங்க யாருன்னா விஜயகாலில் அந்த ஹாஸ்பிட்டலில் விழுந்தவங்க தான். இவங்க வேறு யாரும் இல்லை, பேஷண்ட்டோட ஒய்ஃப் தான்.
அப்போ வந்து யாரும் உங்களை தள்ளிலாம் விடல இல்ல அவர் காலில் போய் விழுங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்க. நான் க அங்கேருந்து அவங்க தான் நீங்கள் யாருன்னு கேட்டாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரருன்னொடனே கால் மோட்டுக்கு வந்தோம்மா நீ, அவங்க இங்கே வ அவங்க பார்ப்பாங்க, அங்கே போயிட்டு பேஷண்ட்டை பார்ப்பாங்கன்னொடனே நாங்கள் வந்தோம்.
ஆ.
ஸோ என்னடா இது எப்பவும் இல்லாமல் விஜய் வந்து மக்களை பார்ப்பாரு, இந்த மாதிரி அவதூறுலாம் வராது, இப்போ ஏன்டா வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தூரம் அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் கொஞ்சம் வருஷம் போனால் விஜயகாந்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இப்படி தான் பண்ணாங்க. எந்த ஒரு புது சக்தி வந்து அரசியலுக்கு வந்தாலும் அது வந்து வளர்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல மெயினாக ஆண்ட கட்சிக குறிக்கோளாக இருப்பாங்க. ஸோ அது எந்த கட்சிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சுக்கு, நான் சொல்ல வேண்டியதில்லை. ஸோ அந்த மாதிரி விஜயகாந்த் மாதிரி ட்ரோல் பண்ணி மீமி மெட்டீரியலில் அழிக்கக்கூடிய இடத்துல விஜயும் இல்லை. ஏன்னா விஜய்க்கு பின்னாடி லட்சம் லட்ச ரசிகர்கள் படை இருக்குது. அதுவும் யங்ஸ்டர், கிட்டத்தட்ட குழந்தையிலேருந்து மைனர் ஏஜ்லேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அதிக படைபலம் கொண்ட விஜய் ரசிகர்கள். ஒவ்வொரு கவுண்டருக்கும் திருப்பி ரிப்ளை பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பரவி இருக்காங்க. எந்த ஒரு பில்டப் ஐடிவிங்கும் இல்லாமல் தன் டைம் பாஸுக்கு சோசியல் மீடியா போய் விஜய்க்காக பேசுகிறதுக்கு மிகப்பெரிய பட்டாளமே இருக்குது. ஸோ அதனால் நம்ம கேப்டன் விஜயகாந்த் பண்ண மாதிரி விஜயை பண்ணி ஓரங்கட்டி இல்லை அப்படிங்கிறது முட்டாள்தனம். இவங்க வந்து லாஜிக்கே இல்லாமல் சில பல விஷயங்களை முட்டு கொடுக்கறது அது எல்லாமே விஜய்க்கு மிகப்பெரிய பலமாக அமையும். சும்மா இருங்கப்பா, என்ன ஆன்லைனில் படைபலம் இருக்குது படைபலம் இருக்குன்னு ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ எல்லாம் வந்து வச்சுட்டு ஓட்டு வாங்க முடியாது. டூ தௌசண்ட் இல்லை நைன்டிஸ் வேறு, இப்போ வேறு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து மெயின் மீடியா சொல்லாத விஷயத்த சோசியல் மீடியா சொல்லுச்சுன்னா மெயின் மீடியாவும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஸோ அதுதான் ஜனநாயகம். ஸோ இந்த வருங்காலத்திலையும் இப்போ இருந்து சோசியல் மீடியாவும் மிகப்பெரிய பலம். இது மட்டும் வச்சு ஆட்சி அமைக்க முடியுமானா முடியாது. ஆனால் இது இதுவும் மிகப்பெரிய அரசியல் பலமாக இருக்குது. ஜனநாயகத்தோட நாலாவது தூண் வந்து பத்திரிகை, சோசியல் மீடியான்னு சொல்லுவாங்க. அது சும்மா வெறும் வார்த்தை இல்லை. வருங்காலத்தில் இன்னும் இதனுடைய பலம் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் காலம் என்ன பதில் சொல்லுது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.